அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கையெல்லாம் அளிக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மா பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பு முறையான சம்பவங்கள் நடக்க வாரமாக இருக்குங்க. ராசியில் உள்ள பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி செவ்வாய்க்கு குரு மற்றும் சனியின் பார்வை உள்ளதால் தொழில் வளர்ச்சியில் நிலவிய இடையூறுகள் உங்களுக்கு அகலுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வழியில் வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் உத்தியோக ரீதியாக சில நேர்மறை சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. கையெழுத்திடும்போது சக ஊழியர்கள் மற்றும் புதிய அதிகாரிகளை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காதல் திருமணம் கைகூடும் நாளாக இருக்குங்க. வாரத்தின் புதிய முயற்சியில் ஈடுபடுவதால் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகுங்க. தடைப்பட்ட திருமணம் உங்களுக்கு நடந்து முடியுங்க. பொறுப்பு மிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். ஓய்வு எடுக்க நேரம் இல்லாமல் உழைக்க நேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உறவினர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடை தவிர்க்கவும். சிவ வழிபாடு செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை அடைய வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழில் பார்வை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இழுபறியாக இருந்த வேலைகள் ஒரு முடிவுக்கு வருங்க. வேலையில் முன்னேற்றம், எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குங்க. புதிய முயற்சிகளை நிதானத்துடன் அணுகுவது நல்லதாக இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. வணிகத்தில் பொருள் வரவும் கையிருப்பும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகும் வாரமாக இருக்கு. முக்கிய முடிவுகளை எடுக்க குடும்ப பெரியவர்களுடன் கலந்தாலோசிப்பது நல்லதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் வாழ்க்கையில் கசப்பான நிகழ்வுகளை மன்னித்து முன்னேறுங்கள். இல்லாவிட்டால் ஏமாற்றப்படலாம். தாராள மனப்பான்மை நல்லது. ஆனால் வரம்பு மீறினால் சிக்கல்கள் வரலாங்க. உங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது அவசியமாக இருக்குங்க. வீரராகவ பெருமாளை வழிபடுவது வேலையிலும் வெற்றியிலும் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பண வரவு ஓரளவுக்கு திருப்தி தருவதாக இருக்குங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது குடும்ப பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. வீட்டில் சிறிய அளவில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட உள்ளதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகி விடுங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் வாரமாக இருக்கு. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வார முற்பகுதியில் சற்று இறுக்கமாக இருப்பதாக உணர்வீர்கள். சக ஊழியர்களுடன் விவாதம் தவிர்க்கவும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்குங்க. பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வார பிற்பகுதியில் புகுந்த வீட்டு உறவினர்களுடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினாறு. உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு. சந்திராஷ்டமம் எட்டு அதிகாலை முதல் ஒன்பது பத்து காலம் வரை இருக்குதுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் பகவான்ங்க. நீங்கள் தினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லாம் நல்லதே நடக்குங்க. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்ந்தாள் எழுந்தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. கோமதி அம்மனை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகுங்க. மூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேது ராகு சனி பகவான் மூவரும் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குவார்கள். வருமானத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட தடை உங்களுக்கு நீங்கும். வியாபாரிகளுக்கு பணியாளர் ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூராடம் உங்கள் லாலாபதியின் சுக்கிரன் பன்னெண்டில் சஞ்சரிப்பதால் செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்க கூடுங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட சங்கடம் உங்களுக்கு நீங்கும். பொன் பொருள் சேருங்க. உத்திராடம் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் சூரியன் ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்க கூடுங்க. அவை தேவையானதாக இருக்கும். ஒரு சிலர் பூமி வீடு என்று வாங்குவார்கள். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. சில இடங்களில் வேலை கடினமாக இருக்குங்க. சில இடங்களில் சுலபமாக இருக்குங்க. உத்தியோக ரீதியாக உயர்வும் செல்வாக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாங்க. வியாபாரத்தில் பொருள் வரவும் கையிருப்பும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகளில் நிதானமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகும் நாளாக இருக்குங்க. உங்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா சுமூகமான சூழ்நிலை இருக்குங்க. பதவி உயர்வுக்கு ஊதிய உயர்வுக்கும் குறித்து பேச்சுவார்த்தை நடக்குங்க. வியாபாரத்தில் மிதமான லாபம் கிடைக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான வாரமாக இது இருக்கு. குடும்பத்தில் இருந்த சில சிக்கல்கள் மறையுங்க. பிள்ளைகளால் பாதிப்புகள் உண்டாகலாம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அக்கறையாக இருந்துக்கோங்க. கலைத்துறையினர் புதிய வாய்ப்பு கிடைத்து பெருமை அடைவார்கள். புதிய முதலீடுகளில் நிதானமாக இறந்திக்கலாங்க.
சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர்வு தாழ்ந்து கலந்த பலன்களையே கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. புதன் பதினொன்னில் இருப்பதால் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து வருமானத்தை அதிகரிப்பீர்கள். வரவு செலவுகளில் கவனமாக இருந்துக்கோங்க. ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாட்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபட வேண்டி இருக்குங்க. பண விஷயத்தில் மிக நிதானமாக இருந்துக்கோங்க. பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு எப்பவுமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய தொடர்புகள் உருவாக்கும், அவை உதவிகரமாக இருக்குங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாட்களாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறதற்கு உகந்த நாட்களாக இருக்கு. முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கக்கூடாதுங்க, அல்லது தள்ளி போட வேண்டுங்க. நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் விரும்பியபடி செயலாற்றாங்களா. அது மட்டும் இல்லாமல் சிறிது சோம்பலுடன் காணப்படுவீர்கள். மனதில் குழப்பம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இன் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நிச்சயமற்ற நிலைமை உங்களுக்கு காணப்படுங்க. நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த வாரமாக இது இருக்குது. உங்கள் செயல்களில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். முயற்சிகளுக்கு நல்ல பலன்களும் கிடைக்குங்க. நீங்கள் எடுக்கும் முடிவுகளின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. சிறிய முயற்சிகளில் உங்கள் இலக்குகளையும் அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமானதாக இருக்கும். உங்கள் தன்பை தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படுங்க. கோமதி அம்மனை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகுங்க. மூலம் கேது ராகு சனி பகவான் மூவரும் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குவார்கள். அது மட்டும் இல்லாமல் வருமானத்தில் ஏற்பட தடை விலகுங்க. வியாபாரிகளுக்கு பணியாளர் ஒத்துழைப்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை வாரமாக இது இருக்கு. பூராடம் உங்கள் லாலாபதி சுக்கிரன் பன்னெண்டில் சஞ்சரிப்பதால் செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையுங்க. வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். பொன் பொருள் சேருங்க. உத்திரம் ஒன்று விரயஸ்தானத்தில் சூரியன் ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அவை தேவையானதாக இருக்கும். ஒரு ஒரு சிலர் பூமி வீடு என்று எண்ணம் வாங்குவீர்கள். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் செயல்திறனை குறைக்க நிறைய பிரச்சனைகள் எழக்கூடும். கவனமாக இருந்துக்கோங்க. பணத்தை சிந்திக்காமல் செலவழிப்பது உங்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வேலை இல்லாத நேரத்தை தன்னலமற்ற சேவைக்கு ஒதுக்குங்க. அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குங்க. திடீரென ரொமான்டிக் அனுபவம் உங்கள் உற்சாகத்தையும் அதிகரிக்குங்க. தொழிலதிபரை போலவே உங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க.
நீங்கள் நிறைய சிக்கல்களில் இருக்கலாம். தனிமையின் நேரத்தை செலவிடுங்கள். ஆனால் உங்கள் மனதில் ஏதேனும் நடக்கிறது என்றால் மக்களிடமிருந்து விலகி இருப்பதன் மூலம் நீங்கள் மேலும் வருத்தப்படாமல் இருக்கலாங்க. மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுங்க. திடீரென தடுமாற்றம் சந்தித்து சங்கடங்களுக்கு ஆளாகும் நிலை மாறுங்க. உங்கள் செல்வாக்கும் உயரும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்தது நடந்தே தீருங்க. உடலில் இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் விலகுங்க. நீண்ட நாட்களாக இருப்பறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புதிய வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகுங்க. பணியாளர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். நோய் நொடி, வம்பு வழக்கு என சங்கடப்பட்ட நிலை மாறுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. விவசாயிகள் விளைச்சல் மீது கவனமாக இருப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களையெல்லாம் அளிக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றியும், அவருங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் பற்றியும், என்னென்ன பரிகாரங்கள் பண்ணுனா அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.